தேர்தல் பத்திரங்கள் மற்றும் நன்கொடைகள் மூலம் 2023-24 நிதியாண்டில் பாஜகவின் வருமானம் 4340 கோடி ரூபாயாக அதிகரித்துள்ளது. ஒவ்வொரு ஆண்டும் அரசியல் கட்சிகள் பெற்ற நன்கொடை விவரங்களை தேர்தல் ஆணையம் வெளியிட்டுள்ளது. அதன்படி 2022-2023 ஆண்டில் பாஜகவின் ஆண்டு வருமானம் 2360 கோடியாக இருந்தது. இந்த நிலையில் 2023-24 நிதியாண்டில் பாஜகவின் ஆண்டு வருமானம் 4340 கோடியாக உயர்ந்துள்ளது. இதில் 1685 கோடி தேர்தல் பத்திரங்கள் மூலம் கிடைத்துள்ளதாக அந்த கட்சியின் ஆண்டு தணிக்கை அறிக்கையை தேர்தல் ஆணையத்திடம் தாக்கல் செய்துள்ளது. இது முந்தைய ஆண்டை காட்டிலும் சுமார் 83 விழுக்காடு அதிகமாகும். மொத்த நிதியில் தேர்தல் பத்திரம் மூலம் பாஜக 43 விழுக்காடு நன்கொடையை பெற்றிருக்கிறது. இதே காலகட்டத்தில் காங்கிரசின் வருமானம் 452.4 கோடி ரூபாயில் இருந்து 170 விழுக்காடு அதிகரித்து 1225 கோடியாக உயர்ந்துள்ளது. 2023-24 ஆண்டில் தேர்தல் பத்திரங்கள் மூலம் கிடைத்த வருமானம் 828 கோடியாக அதிகரித்துள்ளது. இது முந்தைய ஆண்டை விட 73 விழுக்காடு அதிகமாகும். செலவுகளை பொறுத்தவரை 2022-23 ஆண்டில் பாஜக 1092 கோடி செலவு செய்துள்ளது. அதே நேரம் 2023-24 1754 கோடியை செலவு செய்துள்ளது. இதில் விளம்பரங்களுக்காக மட்டும் 591 கோடி செலவு செய்துள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.